அரசுமுறை பயணமாக தென் அமெரிக்க நாடான அர்ஜென்டினா சென்ற பிரதமர் மோடிக்கு தலைநகர் பியூனஸ் அயர்ஸ் விமான நிலையத்தில் அந்நாட்டு அதிகாரிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொலைவு ஒரு விஷயம் அல்ல, பல ஆயிரம் மைல்கள் கடந்து வந்தாலும் இந்தியர் என்ற உணர்வு நம் மக்கள் மனங்களில் பிரகாசத்தை காண முடிந்தது என பிரதமர் மோடி நெகிழ்ச்சி தெரிவித்தார்.
பிரதமர் மோடி மற்றும் டிரினிடாட் அண்ட் டொபாகோ பிரதமர் கம்லா பெர்சாத் பிசாசர் இருவரும் சந்தித்து பேசினர். மேலும் பிரதமர் மோடிக்கு அந்நாட்டின் உயரிய the Order of the Republic of Trinidad and Tobago விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தொடர்ந்து அவர்கள் இருவரின் தலைமையில் இரு நாடுகளின் உயர்மட்ட குழுவினர் தலைமையிலான பேச்சுவார்த்தை நடந்தது. இதன் முடிவில் இரு நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் நோக்கில் ஆறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தப்பட்டன.
திமுக ஆட்சியை அகற்ற கோவை மேட்டுப்பாளையத்தில் வரும் ஏழாம் தேதி முதல் சுற்றுப்பயணம் செல்கிறேன். ஓரணியில் தமிழ்நாடு என்பது திமுகவின் பலவீனத்தை காட்டுகிறது என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கூறினார். தமிழக மக்களின் குரலாக அதிமுக இருந்து வருகிறது. தனது தேர்தல் சுற்றுப்பயணத்தில் மிகப்பெரிய நோக்கம் இருப்பதாகவும் பிரச்சார பயணத்தில் பங்கேற்க கூட்டணி கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்து பலமான கூட்டணி அமைக்கப்படும் என இ பி எஸ் தெரிவித்தார்.
நீலகிரி மாவட்டம் ஊட்டி அரசு பள்ளியில் அறிவியல் ஆசிரியர் ஒருவர் இருபத்தி ஓரு மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரத்திற்கு தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கண்டனம் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் சீரழிந்து வரும் சட்டம் ஒழுங்கால் குற்றங்களின் கூடாரங்களாக பள்ளிக்கூடங்களே மாறி வருகிறது. அது மிகவும் கொடூரமானது. பள்ளிக்கூடங்களில் பெண் பிள்ளைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதிலும் முதல்வர் ஸ்டாலின் ஆர்வம் காட்ட வேண்டும் என வலியுறுத்தினார்.
பாமக இரண்டாக பிரிய வாய்ப்பே இல்லை. ராமதாஸ் மற்றும் அன்புமணி இருவரும் ஒன்றாக இணைவார்கள் என நம்புகிறேன் என விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்தார். ஓரணியில் தமிழ்நாடு என்பது அதிமுக கூட்டணிக்கு எதிரானது என்பதை விட பாஜகவின் சனாதன செயல் திட்டத்தை முறியடிக்க வேண்டும் என்பதே நோக்கம் என்றும் கூறினார். அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்பது பற்றி எடப்பாடி பழனிசாமியிடம்தான் கேட்க வேண்டும் என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்தார். என்டிஏ கூட்டணியில் இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக என்று அமித்ஷா அறிவித்துள்ளார் என்றும் கூறினார்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சார பயணத்துக்கு எனக்கு இதுவரை எந்த அழைப்பும் வரவில்லை என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங் மனைவியான பொற்கொடி தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் என்ற பெயரில் புதிய அரசியல் கட்சியை தொடங்கியுள்ளார். கட்சிக் கொடியையும் அவர் அறிமுகம் செய்து வைத்தார். நினைவேந்தல் இடத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஐம்பது அடி கொடி கம்பத்தில் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கொடியையும் அவர் ஏற்றி வைத்தார்.
தவெகவின் சிறப்பு ஆலோசகராக செயல்படுவதிலிருந்து தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் சிறிது காலம் ஓய்வு அறிவித்துள்ளார். பீகார் சட்டசபை தேர்தல் பணிகளில் மும்முரமாக செயல்பட்டு வருவதாகவும் நவம்பர் மாதத்திற்கு பிறகு விஜயின் சிறப்பு ஆலோசகராக செயல்படுவது குறித்து முடிவெடுப்பேன் என பிரசாந்த் கிஷோர் தெரிவித்துள்ளார்.
அரசியல் பாடத்தை நடிகர் விஜய் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் அரசியலில் கத்துக்குட்டி என உயர்கல்வி அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்தார். ஸ்டாலினை இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு விஜய் சொல்றதை பார்க்கும்போது அவர் இன்னும் அரசியலில் கத்துக்குட்டியாக இருப்பதையே காட்டுகிறது என கூறினார்.
நான் பாரதிய ஜனதாவில் இணைவதாக திமுகவினர் சமூக வலைதளங்களில் தவறான தகவல்களை பரப்பி வருகின்றனர். விரைவில் பாஜகவிற்கு செல்வது யார் என்று பொதுக்கூட்டத்தில் சொல்கிறேன் என கரூரில் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தெரிவித்தார். அதிமுகவினர் மீது எத்தனை வழக்குகள் பதிந்தாலும் சந்திக்க தயாராக இருப்பதாக தெரிவித்தார்.
கடலூரில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான், திருபுவனம் இளைஞர் மரணத்தில் நிகிதா மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும், அதுவரை தொடர்ந்து போராடுவேன் என்றார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு உள்துறை அமைச்சகம் இசட் பிளஸ் பாதுகாப்பு வழங்கியுள்ளது. ஒய் பிளஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது இசட் பிளஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது.
டிரினிடாட் மற்றும் டொபாகோ பயணத்தில் மீண்டும் ஒருமுறை தனது தமிழ் பற்றை பிரதமர் மோடி வெளிப்படுத்தியுள்ளார் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இதற்காக நாட்டு மக்கள் சார்பாகவும் உலகெங்கும் உள்ள தமிழ் மக்கள் சார்பாகவும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் கூறினார். பாமகவில் அனைவரும் குழப்பமடைந்து மனவேதனையில் இருக்கிறோம். இது மாற பழைய நிலைமைக்கு கட்சி வர வேண்டும் என்பதுதான் அனைவரின் விருப்பம். அதற்கு ராமதாசும் அன்புமணியும் ஓரிடத்தில் அமர்ந்து மனம் விட்டு பேசி தீர்வு காண வேண்டும் என பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி வேண்டுகோள் விடுத்துள்ளார். கன்னட சாகித்ய பரிஷத் என்ற அமைப்பு கன்னட மொழி மற்றும் கலாச்சாரம் தொடர்பாக அவதூறாக கருத்து தெரிவிக்க கமலுக்கு தடை விதிக்க வேண்டும் என கோரி கூடுதல் சிட்டி சிவில் மற்றும் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இதனை விசாரித்த நீதிபதி கன்னட மொழி, கலாச்சாரம், நிலம் மற்றும் இலக்கியம் குறித்து கருத்து தெரிவிக்க தடை விதித்ததுடன் மனு குறித்து ஆகஸ்ட் முப்பதுக்குள் பதிலளிக்க வேண்டும் என உத்தரவிட்டார்.
இரு சமூகங்களிடையே மோதலை ஏற்படுத்த மதுரை ஆதீனம் முயற்சிப்பதாக கொடுக்கப்பட்ட புகாரில் சென்னை ஹைகோர்ட்டில் அவர் நேரில் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டது. ஆனால் ஆதீனம் ஆஜராகவில்லை. இந்நிலையில் காணொலியில் ஆஜராவதாக ஆதீனம் தரப்பு வைத்த கோரிக்கையை காவல்துறை ஏற்க மறுத்த நிலையில் அவர் நேரில் ஆஜராக வேண்டும் என்று இன்று இரண்டாவது முறை மீண்டும் சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது.
பாமக தொண்டர்களும் தாமும் கடுமையான மன உளைச்சலில் உள்ளதாக பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி தெரிவித்தார். மருத்துவர் ராமதாசோடு இறுதி வரை பயணம் செய்வது என உறுதியாக உள்ளேன் என்றும் கூறினார்.
ஈரோடு மாவட்டம் பவானியில் அமமுக சார்பில் புறநகர் மாவட்ட நிர்வாகிகளுடன் நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் கலந்து கொண்டார். பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அஜித்குமார் கொலை சம்பவத்தால் போலீசார் மீது மக்களுக்கு நம்பிக்கை குறைந்துவிட்டது. இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்க வேண்டிய முதல்வர் ஒரே வார்த்தையில் சாரி சொல்லி தப்பித்துவிட்டார். இந்த பொறுப்பற்ற ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்றார். தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் நடைபெற்ற வீரவணக்க பேரணி மற்றும் மாநாட்டில் முன்னாள் ஐஜி பொன்மாணிக்கவேல் கலந்து கொண்டார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சி எஸ் ஆர் நீக்கினால் மட்டுமே தமிழகத்தில் உண்மையான விசாரணை நடக்கும் என தெரிவித்தார்.
புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட புதிய பேருந்து நிலையத்தில் மிகப்பெரிய ஊழல் முறைகேடுகள் நடந்துள்ளது. இதனை சிபிஐ விசாரிக்க வேண்டுமென முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றம் சாட்டினார். ஊழல் முறைகேடுகளை சிபிஐ விசாரிக்க வேண்டுமென்று மனு கொடுப்போம். அப்படி விசாரிக்கவில்லை என்றால் நீதிமன்றத்தை அணுக உள்ளதாக காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் தெரிவித்தார். தமிழகத்தில் பதினான்கு அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர்கள் நியமனத்தை ரத்து செய்த தனி நீதிபதி உத்தரவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை சென்னை ஹைகோர்ட் தள்ளுபடி செய்தது. மேலும் அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் பதவி உயர்வுக்கான பட்டியலை தயாரித்து நியமிக்க வேண்டுமென அரசுக்கு நான்கு வாரங்கள் கெடு விதித்து ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
திமுக நிர்வாகிகளுடன் ஒன் டு ஒன் சந்திப்பு நடத்தப்படும் என மதுரை பொதுக்குழுவில் முதல்வர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அதன்படி சென்னை அறிவாலயத்தில் ஒன்றிய, நகர, பேரூராட்சி நிர்வாகிகளை உடன்பிறப்பே வா என்ற பெயரில் ஸ்டாலின் சந்தித்து வருகிறார். இதுவரை விழுப்புரம், உசிலம்பட்டி, சிதம்பரம் உள்ளிட்ட இருபத்தி ஏழு சட்டசபை தொகுதி நிர்வாகிகளை சந்தித்துள்ளார். அந்த வகையில் மணப்பாறை, பாபநாசம், பட்டுக்கோட்டை ஆகிய மூன்று தொகுதி நிர்வாகிகளை ஸ்டாலின் இன்று சந்தித்தார். தொடர்ந்து இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் உள்ள நிர்வாகிகளை ஸ்டாலின் சந்திக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது.
பன்னாட்டு தமிழுறவு மன்ற நிறுவனர் பெருங்கவிக்கோ வ மு சேதுராமன் உடல்நலக் குறைவால் காலமானார். அவருக்கு வயது தொன்னூறு. அவரது உடலுக்கு முதல்வர் ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ் இலக்கியத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர் சேதுராமன்.
மூத்த தமிழறிஞர் பெருங்கவிக்கோ சேதுராமன் மறைவுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இரங்கல் தெரிவித்துள்ளது. தமிழ் மொழி வளர்ச்சிக்காகவே தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்தவர் சேதுராமன் என கூறியுள்ளது.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் சென்ற தனியார் பேருந்தின் முன்பக்க டயர் எதிர்பாராத விதமாக வெடித்தது. இதில் பஸ் நிலை தடுமாறி எதிரே வந்த இருசக்கர வாகனம் மீது மோதியது. இதில் டூ வீலரில் பயணம் செய்த இரண்டு பேர் பலியான நிலையில் மேலும் ஐந்து பேர் படுகாயமடைந்தனர்.
போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் நடிகர்கள் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா இருவரும் ஜாமீன் கோரி சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்துள்ளனர்.
தொடர்ந்து எதிர்மறையான கருத்துக்களையே பரப்பி வருவதால் லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் சொல்வதை யாரும் பொருட்டாக மதிப்பது இல்லை என மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியுள்ளார். எந்த காலக்கெடுவுக்கும் அஞ்சி இந்தியா செயல்படாது, நாட்டின் நலனை மனதில் வைத்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம் என்றார்.
விஜய் தற்போதுதான் அரசியலுக்குள் நுழைகிறார், இதுவரை பார்ட் டைம் அரசியல்வாதியாக செயல்படுகிறார் என மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா தெரிவித்தார். விஜய் மற்றும் தவெக செயல்பாடுகளை வைத்துதான் மக்கள் அவர்களுக்கு வாக்களிப்பார்கள். விஜய் முதல்வர் வேட்பாளர் என்பது பொருத்தமான, அறிவுபூர்வமான, அனுபவபூர்வமான பிரச்சாரமாக கருதவில்லை என கூறினார்.
அமெரிக்காவைச் சேர்ந்த ஜேன் ஸ்ட்ரீட் என்ற வர்த்தக நிறுவனம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து காலகட்டத்தில் இந்திய பங்குச்சந்தையில் முப்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் மோசடி செய்துள்ளதாக செபி தெரிவித்துள்ளது. இதன் மூலம் ஆப்ஷன் வர்த்தகத்தில் மட்டும் நான்காயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி மூன்று கோடி ரூபாயை அந்த நிறுவனம் சட்டவிரோதமாக சம்பாதித்துள்ளதாக கூறியுள்ளது. இதைத் தொடர்ந்து ஜேன் ஸ்ட்ரீட் நிறுவனம் இந்திய பங்குச்சந்தையில் முதலீடு செய்வதையும் தலையிடுவதையும் செபி தற்காலிகமாக தடை செய்துள்ளது. மேலும் அந்நிறுவனம் சட்டவிரோதமாக ஈட்டியதாக கூறப்படும் நான்காயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து கோடியை பறிமுதல் செய்யவும் செபி உத்தரவிட்டுள்ளது.
சுப்ரீம் கோர்ட் பணியாளர்கள் நியமனத்தில் ஓபிசி இடஒதுக்கீடு முதன்முறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடுகளை தொடர்ந்து ஓபிசி இடஒதுக்கீடு அறிவிக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் ராணுவத்தினர், சுதந்திர போராட்ட வீரர்கள் பிரிவிலும் இடஒதுக்கீடு அறிவிக்கப்பட்டுள்ளது.
பெங்களூரு கெம்பேகவுடா ஏர்போர்ட்டில் டெல்லிக்கு ஏர் இந்தியா விமானம் புறப்பட இருந்தபோது விமானிக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டு மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே கோ பைலட் மாற்றி நியமிக்கப்பட்ட நிலையில் விமானம் தாமதமாக டெல்லி புறப்பட்டுச் சென்றது. கோ பைலட் துரிதமாக செயல்பட்டதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
உத்தரகாண்ட் மாநிலம் தனக்பூரில் இருந்து கைலாஷ் மானசரோவர் யாத்திரைக்கான யாத்ரீகர்களின் முதல் குழுவை அம்மாநில முதல்வர் புஷ்கர் சிங் தாமி கொடியசைத்து துவக்கி வைத்தார். கேரள மாநிலம் மலப்புரம் மற்றும் பாலக்காடு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் இரண்டு பேருக்கு நிபா வைரஸ் தொற்றுக்கான அறிகுறிகள் கண்டறியப்பட்டுள்ளது. மலப்புரம், பாலக்காடு, கோழிக்கோடு ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கு சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலா இருபத்தி ஆறு சிறப்பு குழுக்கள் அமைத்து கண்காணித்து வருகின்றனர்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் நாளை மறுநாள் காலையில் குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. இதற்காக பத்து லட்சம் பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்கள் குடமுழுக்கை கண்டதும் அவர்கள் மீது புனித நீர் தெளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக மாவட்ட எஸ்பி ஆல்பர்ட் ஜான் தலைமையில் இன்று ட்ரோன் பறக்கவிட்டு சோதனை மேற்கொள்ளப்பட்டது.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் உபக்கோவிலான சிறிய மலையில் அமைந்துள்ள அருள்மிகு யோகா ஆஞ்சநேயர் சுவாமி கோயிலில் ஐம்பத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு வரும் ஏழாம் தேதி திங்கட்கிழமையன்று வெகு விமரிசையாக நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு வரும் ஏழாம் தேதி சோளிங்கர் வட்டத்தில் உள்ள அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு மட்டும் ஒரு நாள் உள்ளூர் விடுமுறை அளித்த கலெக்டர் சந்திரகலா உத்தரவிட்டுள்ளார்.
திருச்செந்தூர் முருகன் கோயில் கும்பாபிஷேக விழா வரும் ஏழாம் தேதி நடைபெறவுள்ளது. விழாவிற்கு பக்தர்கள் அதிகமாக வருவார்கள் என்பதால் காவல்துறை சார்பில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. எனவே திருச்செந்தூர் வருவதை தவிர்த்து மாற்றுப்பாதையில் செல்லவும் காவல்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
தஞ்சை பெரியநாயகி அம்மன் உடனுறை ஸ்ரீ பெருவுடையார் கோயிலில் தனி சன்னதியில் உள்ள ஸ்ரீ மகா வாராகி அம்மனுக்கு ஆஷாட நவராத்திரி விழா நடைபெற்று வருகிறது. காய்கறி அலங்காரம் சிறப்பாக செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர்.
ராமநாதபுரம் ஸ்ரீ கோதண்டராமர் கோயிலில் ஆனி பிரம்மோற்சவ விழா தேரோட்டம் விமரிசையாக நடைபெற்றது. தேரில் சீதா லட்சுமணர் சமேத கோதண்டராமர் எழுந்தருளினார். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
சென்னை குன்றத்தூர் அருகே பெட்ரோல் ஏற்றி வந்த டேங்கர் லாரி கவிழ்ந்தது. எண்ணூரிலிருந்து பெட்ரோல் டீசல் ஏற்றிக்கொண்டு குன்றத்தூர் நோக்கி சென்றபோது விபத்து ஏற்பட்டது. டேங்கர் லாரியிலிருந்த நான்காயிரம் லிட்டர் பெட்ரோல், எட்டாயிரம் லிட்டர் டீசல் சாலையில் கொட்டி வீணானது. சாலையில் கொட்டிய பெட்ரோல் டீசலை தீயணைப்புத் துறையினர் பாதுகாப்பான முறையில் சுத்தம் செய்தனர். மதுரை கென்னல் கிளப்புடன் இணைந்து இந்திய நாட்டின நாய்கள் சங்கத்தின் தமிழ்நாடு பிரிவு சார்பாக நாட்டின நாய்கள் கண்காட்சி மதுரை தமுக்கம் மைதானத்தில் இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. இக்கண்காட்சியில் கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை, முதல் ஹவுண்ட், பசினி ஹவுண்ட் உள்ளிட்ட எட்டு வகையான இந்திய நாட்டின நாய்கள் பங்கேற்றுள்ளன. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடந்த சில நாட்களாகவே வெயிலின் தாக்கம் அதிகரித்தும் காற்றின் வேகம் அதிகரித்தும் காணப்படுகிறது. இதன் காரணமாக அடுக்கம் செல்லும் வழியில் சாமக்காட்டு பள்ளம் அருகே உள்ள தனியார் தோட்டத்தில் தீ பற்றியது. தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் நகர பகுதிக்குள் வழி தவறி நுழைந்த காட்டு யானை கூடலூர் கேரளா தேசிய நெடுஞ்சாலையில் மிரண்டு ஓடிய போது எதிரே வந்த கார் மீது பலமாக மோதியது. அங்கிருந்து தட்டு தடுமாறி ஓடிய யானை குடியிருப்பு பகுதிக்கு அருகே உள்ள தேயிலை தோட்டத்திற்குள் தஞ்சமடைந்தது. காரில் பயணித்த அண்ணன் தங்கை அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வரும் ஏழாம் தேதி கோவையிலிருந்து தேர்தல் சுற்றுப்பயணத்தை துவங்க உள்ளார். அதற்கான பிரச்சார வாகனத்தை ஆர் எஸ் புரத்திலிருந்து முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி கொடியசைத்து துவக்கி வைத்தார். கோவை பொள்ளாச்சி சாலையில் கார் மீது ஆம்னி வேன் மோதியதில் கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையின் நடுவே இருந்த தடுப்புச் சுவர் மீது ஏறி நின்றது. இந்த விபத்தில் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. விபத்து காரணமாக அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. திருச்சியில் போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் போதை பயன்பாட்டிற்கான குற்றங்களுக்கு எதிரான விழிப்புணர்வு அணிவகுப்பு ரயில்வே சிறப்பு காவல்படை சார்பில் இன்று காலை நடைபெற்றது. ஐந்தாவது படைப்பிரிவைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட ரயில்வே சிறப்பு பாதுகாப்பு படை வீரர்கள் கையில் துப்பாக்கி ஏந்தியவாறு கலந்து கொண்டனர். நெல்லையில் நடைபெற்று வரும் மேற்கு புறவழிச்சாலை பணிகள் மற்றும் பேட்டையில் உள்ள சரக்கு முனையம் மற்றும் தேர் திருவிழா முன்னேற்பாடு பணிகளை நகராட்சி நிர்வாக அமைச்சர் நேரு நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். விரைந்து பணிகளை முடிக்க வேண்டும் என அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார்.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் தனியார் பள்ளி சார்பில் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும், மரம் வளர்ப்போம் என விழிப்புணர்வை ஏற்படுத்தி விழிப்புணர்வு ஊர்வலமானது நடந்தது. ஊர்வலத்தை பள்ளி முதல்வர் ராம்குமார் கொடியசைத்து துவங்கி வைத்தார். இதில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த பெரியாங்குப்பம் பகுதியில் உள்ள சந்தைக்கடை மைதானத்தில் இன்று விவசாயிகள் சங்கம் சார்பில் உழவர் தியாகிகள் வீரவணக்கம் நடைபெற்றது. இதில் பூந்தோட்ட விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்க வேண்டும் எனவும் தென்பெண்ணை பாலாறு இணைப்பு திட்டத்தை உடனடியாக செயல்படுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஜெய் பீம் நகர் பகுதியில் இயங்கி வரும் அங்கன்வாடியில் பயிலும் தேவதர்ஷினி என்னும் சிறுமி அருகே இருந்த பூங்காவில் சென்று விளையாடியுள்ளார். அவரை கண்டித்த ஆசிரியர் அடித்ததாக புகார் எழுந்துள்ளது. இதனால் தேவதர்ஷினி காயமடைந்த நிலையில் ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர் புகார் தெரிவித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியைச் சேர்ந்த மாட்டு வண்டி பந்தய வீரர் ஜமால்தீன் நினைவாக மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. மொத்தம் இருபது மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. முதல் நான்கு இடங்களை பிடித்த மாடுகளுக்கும் வண்டி ஓட்டிய சாரதிகளுக்கும் ரொக்க பரிசு மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. கோவை ராமநாதபுரம் நஞ்சுண்டாபுரம் சாலையில் குடிநீர் குழாய் உடைந்து தண்ணீர் வெளியேறி சாலையில் தேங்கி நிற்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் சிரமப்படுகின்றனர். மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக உடைந்த குடிநீர் குழாயை சீரமைத்து தண்ணீர் வீணாவதை தடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்தனர்.
திருப்புவனம் இளைஞர் அஜித்குமார் காவல்துறை விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது மரணமடைந்த விவகாரத்தில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட டிஎஸ்பி சண்முக சுந்தரத்திடம் நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் இன்று விசாரணை நடத்தினார்.
கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் மூணாறு பகுதியில் கடந்த இருபது தினங்களாக படையப்பா காட்டு யானை சுற்றித் திரிகிறது. இன்று மாட்டுப்பட்டி பஞ்சாயத்து கிராமத்து பகுதியில் நுழைந்தது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சுற்றித் திரிந்தது. போக்குவரத்து தடைப்பட்டது. பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் சத்தமிட்டதை தொடர்ந்து படையப்பா யானை வனப்பகுதிக்குள் சென்றது. ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டம் அதோனியில் நடந்த மக்கள் குறைதீர்வு கூட்டத்தில் துணை கலெக்டர் மௌரிய பரத்வாஜை இளைஞர் வீரேஷ் ஜனார்த்தன் என்பவர் சந்தித்தார். நான்கு வயதில் விளையாடும் போது ரயிலில் ஏறி தமிழகத்திற்கு சென்றதாகவும் போலீசார் மீட்டு காப்பகத்தில் சேர்த்தனர். பின்னர் அங்கிருந்து மும்பையில் சென்று வசித்து வருகிறேன். என்னுடைய தாய் தந்தையை கண்டுபிடித்து தருமாறு கோரிக்கை விடுத்தார். கோரிக்கையை ஏற்ற கலெக்டர் அதிகாரிகளை விசாரிக்கச் சொன்னார். விசாரணையில் வீரேஷ் ஜனார்தனின் தாய், தந்தை, பாட்டி, தாத்தா இறந்து விட்டதாகவும் தாய்மாமா குடும்பம் மட்டும் இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து அவரை அதிகாரிகள் உறவினர்களிடம் ஒப்படைத்தனர்.
நீட் தேர்வு முடிவுகள் வெளியாகி இருபத்தொரு நாட்கள் கடந்தும் புதுச்சேரியில் மருத்துவ படிப்பிற்கு விண்ணப்பம் வழங்காததால் மாணவர்கள் தவிக்கின்றனர். என்ஜினியரிங் படிப்பிற்கு இன்னும் கலந்தாய்வு தொடங்காத நிலையில் தனியார் கல்லூரிகளுக்கு ஆதரவாக செயல்படும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க சென்டாக் மாணவர் பெற்றோர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
விழுப்புரம் தஞ்சை இரட்டை ரயில் பாதையை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் மகாமக திருவிழாவுக்கு முன் அமைக்க வேண்டுமென பாமக நிறுவனர் ராமதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். தஞ்சை மயிலாடுதுறை விழுப்புரம் மெயின் லைன் இரட்டை பாதை திட்டத்தை விரைந்து முடிக்க வேண்டும் என்கிறார். திருச்செந்தூர் முருகன் கோயில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு பக்தர்கள் வசதிக்காக மூன்று தற்காலிக பஸ் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பஸ் நிலையங்களில் எல்இடி திரைகள் மூலம் கும்பாபிஷேகம் நேரலையில் ஒளிபரப்பப்படும் என அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு பேட்டியளித்துள்ளார். மேலும் திருச்செந்தூர் கோயில் கும்பாபிஷேகம் திமுக அரசு ஆட்சியில் ஒரு மைல்கல்லாக இருக்கும் என்றும், விழாவுக்கு வரும் பக்தர்களுக்கு வழங்க லட்சக்கணக்கான உணவுப் பொட்டலங்கள் ஏற்பாடு செய்யப்படும். பக்தர்கள் சோர்வடையாமல் இருக்க ஓ ஆர் எஸ் பானங்கள் வழங்கப்படும் என்றார். திருச்செந்தூர் கோயில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி சென்னையிலிருந்து நெல்லை வழியாக செங்கோட்டைக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படவுள்ளது. நாளை இரவு ஒன்பது ஐம்பத்தைந்துக்கு சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படும். மறுமார்க்கத்தில் ஜூலை ஏழு இரவு ஒன்பது நாற்பது மணிக்கு நெல்லையிலிருந்து சென்னைக்கு ரயில் கிளம்பும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் தாராபுரம் சாலை பலவஞ்சிப்பாளையம் பிரிவு அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த மாருதி காரில் திடீரென தீ பற்றியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தீயணைப்புத் துறையினர் விரைந்து சென்று தீயை அணைத்தனர். சம்பவம் குறித்து வீரபாண்டி போலீசார் விசாரணை நடத்துகின்றனர். அதேபோல கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் சென்ற காரில் பெட்ரோல் தீர்ந்ததால் கேஸுக்கு மாற்றிய போது தீ பற்றியது. காரை ஓட்டிச் சென்ற ராமசாமி காரில் இருந்து இறங்கி உயிர் தப்பினார். தீயணைப்புத் துறையினர் விரைந்து செயல்பட்டு தீயை அணைத்தனர். இருப்பினும் கார் முற்றிலும் எரிந்து சேதமானது. மேட்டூர் அணையிலிருந்து நீர் வெளியேற்றம் முப்பதாயிரம் கன அடியிலிருந்து நாற்பதாயிரம் கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. டெல்டா பாசனத்திற்கு இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூறு கன அடியும் பதினாறு கண் மதகு வழியாக பதினேழாயிரத்து ஐநூறு கன அடி நீரும் வெளியேற்றப்படுகிறது.
சென்னை திருவொற்றியூர் வடிவுடை அம்மன் ஆதிபுரீஸ்வரர் கோயிலில் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி சாமி தரிசனம் செய்தார். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா சில முக்கிய அரசியல் முடிவுகளை மேற்கொள்ளும் பொழுது இந்த கோவிலுக்கு வந்து செல்வது வழக்கமாக கொண்டிருந்தார். பழனிசாமி முதல் முறையாக இந்த கோவிலுக்கு அவர் வந்திருப்பது என்ன அறிவிப்பை வெளியிடப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பை அரசியல் வட்டாரத்தில் ஏற்படுத்தியுள்ளது.
தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலையுடன் நிகிதா இருப்பது போன்ற ஒரு போட்டோ சமூக வலைதளங்களில் வெளியானது. ஆனால் அந்த போட்டோவில் இருப்பது நிகிதாவே இல்லை என பாரதிய ஜனதா தரப்பில் மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. அவர் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா செயலாளர் ராஜினி என்பது தெரிய வந்துள்ளது.
பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு இன்று சென்னையில் நடந்த நினைவு பேரணியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை முழுவதும் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சற்று உயர்ந்துள்ளது. சவரனுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்து எழுபத்தி இரண்டாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து அறுபது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி ஒரு கிராம் நூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
திருச்சி துறையூரில் காரில் நானூற்று எழுபத்தி இரண்டு கிலோ குட்கா பொருட்கள் கடத்தி வரப்பட்டது. துறையூர் போலீசார் குட்காவையும் காரையும் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து தப்பி ஓடியவர்களை தேடுகின்றனர்.
வெளிநாடுகளில் இருந்து தங்கம் கடத்திய வழக்கில் பிரபல கன்னட நடிகை ரன்யா ராவுக்கு சொந்தமான முப்பத்து நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை முடக்கி நடவடிக்கை எடுத்துள்ளதாக அமலாக்கத்துறை அறிவித்துள்ளது. அதன்படி பெங்களூருவில் அவருக்கு சொந்தமான வீடு, நிலம் உள்ளிட்ட பல இடங்கள் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் தற்காலிகமாக பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும், இந்த சொத்துக்களின் மொத்த சந்தை மதிப்பு முப்பத்து நான்கு கோடியே பனிரெண்டு லட்சமாக இருக்கும் என இடி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ஒடிசாவில் இருந்து கஞ்சா கடத்தி வந்து சென்னையில் விற்ற சரோஜ் பாந்ததாஸ், லிபான் குமார்தாஸ் ஆகிய இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து பத்து கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. திருவள்ளூர் புல்லரம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த அஜய் என்ற இளைஞன் கொடைக்கானலுக்கு சுற்றுலா செல்வதாக கூறி சரித்திர பதிவேடு குற்றவாளியுடன் ஒடிசாவுக்கு கஞ்சா வாங்க சென்றுள்ளார். அங்கு கஞ்சா வாங்கிக் கொண்டு வரும்போது ஐந்து பேர் கொண்ட கும்பல் அஜயை அடித்துக் கொன்றதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவரது குடும்பத்தினர் உடலை கொண்டுவர தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த சின்னத்தோட்டத்தைச் சேர்ந்தவர் சுமித்ரா, வயது அறுபத்தி இரண்டு. இவர் கண் மருத்துவமனைக்கு சென்றிருந்த நேரத்தில் மர்ம நபர்கள் இவரின் வீட்டின் பூட்டை உடைத்து பத்து சவரன் தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்றனர். இந்த சம்பவம் குறித்து பொள்ளாச்சி போலீசாரிடம் சுமித்ரா புகார் அளித்தார். தடயங்களை சேகரித்தும் சிசிடிவி காட்சிகளை வைத்தும் போலீசார் விசாரணை நடத்துகின்றனர்.
கோல்கட்டா விமான நிலையத்திலிருந்து பாங்காக் புறப்பட இருந்த லயன் ஏர் விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் நூற்று முப்பது பேர் கடும் அவதியடைந்தனர். விமானம் நாளை அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் பாங்காக்கிற்கு புறப்படும். தொழில்நுட்ப கோளாறுகளை சரி செய்யும் பணி நடந்து வருகிறது என்று தெரிவித்துள்ளது. இந்தியாவுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் நபர்களை ஒப்படைப்பதில் பாகிஸ்தானுக்கு எந்த ஆட்சேபமும் இல்லை என்று அந்நாட்டின் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் பிலாவல் புட்டோ ஜர்தாரி தெரிவித்துள்ளார். ஆனால் அடிப்படை விஷயங்களை கடைபிடிக்க இந்தியா மறுக்கிறது. இந்தியா ஒத்துழைத்தால் எந்த பயங்கரவாதியையும் ஒப்படைப்பதில் ஆட்சேபம் இல்லை. ஆனால் இந்தியா இதுவரை ஒத்துழைக்கவில்லை என்றும் கூறினார்.
அமெரிக்காவின் தெற்கு மத்திய டெக்சாஸ் மாகாணத்தில் கடந்த சில நாட்களாக இடி மின்னலுடன் தொடர் மழை பெய்கிறது. இதனால் பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டுள்ளது. குவாடலுப் ஆற்றில் வெள்ளம் ஏற்பட்டு நகருக்குள் புகுந்ததில் பலர் சிக்கிக் கொண்டனர். தொடர் மழை மற்றும் வெள்ளப்பெருக்கில் சிக்கி பதிமூன்று பேர் பலியாகினர். மேலும் கோடைக்கால முகாமுக்கு சென்ற இருபதுக்கும் மேற்பட்ட மாணவிகள் காணாமல் போயுள்ளனர். அவர்களை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.
அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் அதன் உதிரி பாகங்கள் மீது பதிலடி வரி விதிக்க உள்ளதாக உலக வர்த்தக அமைப்பில் இந்தியா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் பரஸ்பர வரிக்கு பதிலடியாக டபிள்யூ டி ஓவின் விதிகளுக்கு உட்பட்டு இந்தியா ஆறாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் வரி விதித்துள்ளது.
உக்ரைன் மீது இதுவரை இல்லாத அளவிற்கு ஐநூற்று ஐம்பது ட்ரோன்கள், பதினோரு ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்ய ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. Kyiv, Sumy, Kharkiv, Dnipropetrovsk, Chernihiv ஆகிய நகரங்கள் இத்தாக்குதலில் முக்கிய இலக்குகள் ஆகும்.
உலகின் மிக நீண்ட நைல் நதியின் குறுக்கே எகிப்து மற்றும் சூடானின் எதிர்ப்பை மீறி பதினைந்து ஆண்டுகளாக கட்டி வந்த அணை திட்டத்தை எத்தியோப்பியா நிறைவு செய்துள்ளது. வரும் செப்டம்பரில் இந்த அணை முறைப்படி திறந்து வைக்கப்படும் என எத்தியோப்பிய பிரதமர் அபய் அகமது அலி அந்த நாட்டின் பார்லிமெண்டில் அறிவித்தார். அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் பதிமூன்று பேர் இறந்தனர். மேலும் இருபதுக்கும் மேற்பட்ட சிறுமிகள் மாயமாகியுள்ளனர். அவர்களை தேடும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது.
இந்தியாவில் வங்கி மோசடி வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள நீரவ் மோடியின் சகோதரர் நேஹல் மோடி அமெரிக்காவில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவின் கோரிக்கையை தொடர்ந்து வங்கி மோசடி வழக்கில் பெல்ஜியத்தில் வசிக்கும் நீரவ் மோடியின் சகோதரர் நேஹல் மோடியை கைது செய்துள்ளோம். தற்போது ஒப்படைப்பு நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்றன என அமெரிக்க நீதித்துறை தெரிவித்துள்ளது. ஓரிரு படங்களில் சிறிய கேரக்டரில் நடித்த ஸ்ரீரெட்டி தமிழ், தெலுங்கில் உள்ள பிரபல இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், நடிகர்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டுகளை கூறி பரபரப்பை ஏற்படுத்தினார். தற்போது பட வாய்ப்பு இல்லாததால் யூடியூபில் சமையல் நிகழ்ச்சி நடத்துகிறார். இவர் கூறுகையில், சினிமா பாலியல் கொடுமைகளை நான் வெளியே சொன்னபோது யாருமே எனக்கு ஆதரவு தரவில்லை. சினிமாவில் நடக்கும் அநியாயங்களை பேசியதால் பட வாய்ப்புகள் இல்லை. இதனால் நானே ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி சமையல் நிகழ்ச்சி நடத்துகிறேன். கவர்ச்சி ஆடை அணிந்து சமையல் செய்வதாக விமர்சிக்கிறார்கள். எனக்கு வேறு வழியில்லை. பிடிக்காத போதும் கவர்ச்சி காட்டும் சூழலுக்கு தள்ளப்பட்டேன். யூடியூப் வருமானம்தான் இப்போது என்னை வாழ வைக்கிறது என்கிறார். விக்ரம் பிரபு, சுஷ்மிதா பட் நடித்து கடந்த வாரம் திரைக்கு வந்த படம் லவ் மேரேஜ். சண்முகப்பிரியன் இயக்கினார். இந்த படத்தின் நன்றி நிகழ்ச்சி நடந்தது. இதில் பேசிய சுஷ்மிதா, நான் நடித்த அம்பிகா வேடத்திற்கு எப்படி வரவேற்பு அளிப்பார்கள் என்ற பயமும் பதற்றமும் இருந்தது. இந்த கேரக்டரை மக்கள் ஏற்க மாட்டார்கள், திட்டுவார்கள் என பயந்தேன். ஆனால் மாறாக அதற்கான வரவேற்பு அதிகமாகவே இருந்தது. ரசிகர்களின் வரவேற்பு எங்களை சந்தோஷப்படுத்தியது. என் மீது நம்பிக்கை வைத்து இந்த வேடத்தை தந்த இயக்குனர் படக்குழுவிற்கு நன்றி கூறினார். கிரிக்கெட் வீரர்கள் சினிமாவில் நடிப்பது ஒன்றும் புதிதில்லை. சடகோபன் ரமேஷ், ஹர்பஜன் சிங், ஸ்ரீசாந்த், இர்ஃபான் பதான் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். இவர்கள் வரிசையில் கிரிக்கெட் வீரர் சுரேஷ் ரெய்னா தமிழில் ஒரு படத்தில் ஹீரோவாக களமிறங்குகிறார். கிரிக்கெட்டை வைத்து உருவாகும் இந்த படத்தை லோகன் இயக்குகிறார். சந்தோஷ் நாராயணன் இசையமைக்கிறார். ரெய்னா கூறுகையில், தமிழகம் எனக்கு பிடித்த இடம். தமிழ் படத்தில் நடிப்பது பெருமையும் கூட. கதை எனக்கு பிடித்திருந்ததால் உடனடியாக ஒப்புக்கொண்டேன். இனிமேதான் ஆட்டம் ஆரம்பம் என்றார். மலையாள நடிகையான மமிதா பைஜு தமிழில் விஜயுடன் ஜனநாயகன், பிரதீப் ரங்கநாதனுடன் டியூட், விஷ்ணு விஷாலுடன் இரண்டு வானம், சூர்யாவுடன் ஒரு படத்தில் நடிக்கிறார். இவர் அளித்த பேட்டியில், நான் டாக்டராக வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் நடிகையாகிவிட்டேன். சினிமாவில் நுழைந்த சமயம் கூட டாக்டர் கனவு இருந்தது. ஆனால் ஏழு படங்களில் நடித்த பின் அந்த கனவை கைவிட்டு விட்டேன். முதலில் அதற்காக அப்பா வருந்தினார், பின்னர் ஆதரித்தார். காரணம், அவர் நடிகராக நினைத்தார். ஆனால் அவர் டாக்டர் ஆகிவிட்டார் என்றார்.
ஒளிப்பதிவாளரும் நடிகருமான நட்டி எனும் நட்ராஜ் நீலி என்ற படத்தில் நாயகனாக நடிக்கிறார். எம் எஸ் எஸ் இயக்குகிறார். இரண்டாயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த உண்மை சம்பவத்தை மையப்படுத்தி வரலாற்று பின்னணியில் தயாராகிறது. இயக்குநர் கூறுகையில், நீலி சம்பந்தமான நிறைய வரலாற்று விஷயங்கள் குறித்த ஆய்வுகளை மேற்கொண்டு அதனுடன் கொஞ்சம் கற்பனை நிகழ்வுகளையும் கலந்து இந்த கதையை உருவாக்கியுள்ளோம் என்றார். நிதிஷ் திவாரி இயக்கத்தில் ரன்பீர் கபூர், யஷ், சாய் பல்லவி, சன்னி தியோல், ரவி துபே நடிப்பில் உருவாகி வரும் பிரம்மாண்ட திரைப்படம் ராமாயணா. இதன் அறிமுக டீசர் வெளியாகி வரவேற்பை பெற்றது. சீதா வேடத்தில் நடிக்கும் சாய் பல்லவி கூறுகையில், சீதா மாதாவின் ஆசிர்வாதத்துடன் ராமாயணா காவியத்தை மீண்டும் உருவாக்க அந்த பயணத்தை நானும் அனுபவிக்கிறேன். இதுபோன்ற நடிகர்கள் மற்றும் குழுவினருடன் உருவாகும் அற்புத படைப்பை நீங்களும் அனுபவிக்க பிரார்த்திக்கிறேன் என பதிவிட்டுள்ளார். ராமாயணா முதல் பாகம் அடுத்த ஆண்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிறது.